நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற இந்த பொதுக்கூட்ட தலைப்புக்குள் சொல்வதற்கு முன்னாடி முதல்ல தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஊர் ஊராக போய் ஈவே ராமசாமி என்கின்ற தந்தை பெரியார் எப்படிப்பட்டவர் அவர் மக்களுக்கு எப்படிப்பட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார் என்று நாங்கள் ராமசாமி ஈவே ராமசாமியை ஊர் போய் உண்மையான முகத்தை எங்கள் குறிப்பாக நான் ராமசாமி தமிழ்நாட்டிற்கு உண்மையிலே என்ன செஞ்சாரு அவருடைய திராவிடர் கழக அறக்கட்டளையினுடைய சொத்துக்கள் ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் தமிழக அரசு உடனடியாக அரசுடமையாக்க வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்

பெரியாரே இப்படி பேசலாமா அதே தாண்ட நாங்க கேக்குறோம் இறை வாழ்த்துக்கு பதில தமிழ் தாய் வாழ்த்து பேசினா பச்சா ஒரு பைத்தியக்காரத்துக்கு தனம் இன்னொரு பைத்தியக்கார தனமா அப்படின்னு கேட்கும் உங்களுக்கு வலிக்கலையே தந்தை பெரியார் அப்படி கேட்கிறாரு ஏன் வலிக்கல உங்களுக்கு ஈவே ராமசாமி அவர்கள் சொல்றாங்க தமிழன் எவனுக்குமே தமிழ்நாட்டின் தலைவனாக ஆவதற்கு தகுதி இல்லை என்று பேசியவர் தந்தை பெரியார் அப்ப எங்க போச்சு உங்க சுயமரியாதை மரியாதை அப்ப எங்க போச்சு உங்க மான மரியாதை எங்களுக்கு ஒரு கேவலம் இருக்கு கேவலம் இருக்கு திராவிடத்தை வீழ்த்தாமல் அதிலும் மிக குறிப்பாக திராவிடத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை இந்த தமிழ்நாட்டை விட்டு துரத்தி அடிக்காமல் அவர்களை பேசக்கூடிய இந்த கட்சிகளை விரட்டி அடிக்காம தமிழர் விடுதலை பெற முடியாது பெற முடியாது பெரியார் இல்லைனா இடஒதுக்கீடு கிடைச்சிருமா ஏ இடஒதுக்கீடுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் முதல் முதல்ல இந்த தமிழ்நாட்டை இடஒதுக்கீட்டு கொண்டு

பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை குறுக்கலும் உடைச்சது டாக்டர் சுப்ராயன் பரமசிவ கவுண்டருடைய மகன் பேச மாட்டான் பேச மாட்டான் நாம தான் பேசுறோம் எங்கள் அண்ணன் சீமானவர்கள் தான் ஈரோடு கிழக்கில் பேசினாரு அதுக்கப்புறம் நாங்கள் பேசுறோம் அவர் அது மட்டும் இல்லை லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய தலைகளத்தை மாற்றிய மேட்டூர் அணையை கட்டியது யாரு நம்ம தாத்தன் டாக்டர் சுப்ராயன் நம்ம தாத்தன் டாக்டர் சுப்ராயன் மேட்டூர் அணையை கட்டினா அவன் தான் இந்து சமய அறநிலையத்துறை திருத்தங்கள் கொண்டு வந்து இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அரசுக்கு உடைமையானது என்று சொன்னது டாக்டர் டிஎன் பி கொண்டு வரா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தை கொண்டு வந்து டாக்டர் சுப்ராயன் தான் இது எல்லாம் விட எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் டாக்டர் சுப்ராயன் ஏன் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நீதி கட்சி வென்றது ரெட்டியார் முதலமைச்சர் அவருடைய அமைச்சர்கள் எல்லாம் தெலுங்கர்கள் அடுத்து ஒரு தேர்தல் நடக்குது அப்பையும் முழுக்க முழுக்க முதலமைச்சரும் தெலுங்கரே அமைச்சர்களும் தெலுங்கர்கள் இதை பார்க்கிறான் இத பாக்கிற நம்ம தாத்த டாக்டர் சுப்ராயிரா இருக்கு தமிழ் பேசக்கூடிய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் தமிழன் ஏண்டாம் முதலமைச்சராக ஆக முடியாது என்று சொல்லி நீதி கட்சி அமைச்சரவை எதிர்ப்பாணி என்ற ஒரு எதிர்ப்பணியை உருவாக்கி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆண்டு கால திராவிட ஆட்சிக்கு கழிச்சும் தமிழர்களாக நாம் இங்கே கொஞ்சம் நஞ்ச உரிமைகளை பெற்று வாழ்ந்திருக்கோம் அது அவருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வரைக்கும் இவனெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க நம்ம தாத்தேன் கொங்கு நாட்டு சிங்கம்னா அவர்தான் சிங்கம் சிங்க உங்களுக்கு தெரியுமா சிறுவாணி அணை தெரியுமா சிறுவாணி அணை எப்படி செய்யப்பட்டது எப்படி சிறுவாணி அணையை கட்டுறாங்க அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே பாலக்காட்டு கணவாய் பக்கத்தில் இருந்து சிற்றூர் தான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூருக்கு என்ற நீர் ஆதாரம் எதுவுமே கிடையாது நீர் ஆதாரம் எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட கோயம்புத்தூர் கொஞ்சமாவது வாழணும் அப்படின்னா பெரிய நதி வரணும் நீர் இருக்கணும் அப்போ நொய்யல்ங்கிறது ஒரு சின்ன ஓட மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம் ஒரு சின்ன ஆறு அப்ப பெரிய ஆறு வரணும் அதுக்கு என்ன பண்ண சிறுவாணி ஓடிச்சு சிறுவாணி வடக்கால ஓடிச்சுட்டு இருந்தது வடக்கால ஓடிய சிறுவாணிய மேக்கால கொண்டு வரணும் மேற்கால கொண்டு வர்ற சிறுவாணிய எப்படியாவது இந்த தண்ணி இங்க கொண்டு வந்துடும் சொல்லி அந்த அண அந்த சிறுவாணி ஆத்த மேற்கால திருப்பி அதுக்கு ஒரு அணை கட்டி அங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள் எல்லாம் மலைகளை எல்லாம் சுரங்கங்கள் போட்டு நமக்கு கொண்டு வந்தான் யார் தெரியுமா அது சீக்கிரமா நடக்கல ஏன்னா இப்பவே நீங்க சிறுவாணி அணைக்குள்ள போக முடியாது காரணம் என்ன சொல்லுங்க கொடிய மிருகங்கள் இருக்கும் நிறைய நோய்கள் வரும் அடர்ந்த காடு இப்பயே நீங்க சிறுவாணி அணைகளை போக முடியாது ஆனா கோலார் தங்க சுரங்கத்துல வேலை பார்த்த பணி அனுபவம் நிறைந்த தொழிலாளர்கள் இங்க கூட்டிகிட்டு வந்து சிறுவாணி அணையை கட்டுனாங்க தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் கோயம்புத்தூரா இருக்குன்னா அதுக்கு காரணம் சிறுவாணி தண்ணி அந்த சிறுவாணி அணையை கட்டி கோயம்புத்தூரை உயிர்பலிக்க வச்சவன் இந்த மண்ணின் மகன் ரத்ன சபாபதி முதலியார்

காசிக்கு காசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நகராட்சி தேர்தல் நடந்தது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிமுகப்படுத்தினார் அப்ப சொன்னோம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நூறு மாநகராட்சி பாடல ஒரு கவுன்சிலர் உள்ள போனாலும் சிறுவாணி அணை மீட்கப்படும் என்று சொல்றோம் இப்பயும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கோவை தெற்கு என் தம்பி பேரறிவான் சட்டமன்றத்துக்குள்ள போறான் சிறுவாணியை மீட்கிறான் மீட்கிறான் ஏன்னா நான் கஷ்டப்பட்டு அணையை கட்டி மலையை சுரண்டி சுரங்கம் போட்டு தண்ணி கொண்டு வருவேன் இந்த நாட்டை வாழ வைப்பேன் நீ நேக்க வேற இடத்துல கொடுத்துருவியா விட்டுருவோம் அதுக்கு ஏங்க ஏங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க நீங்கள் வந்தால் எப்படிங்க இந்த ஹிந்திக்காரங்களாம் விரட்டுவீங்க இன்னர் லைன் பெர்மிட்டு இன்னர் லைனு பெர்மிட்டு போடுவோம் அப்பையும் வரலன்னா ஜிஎஸ்டி போட்டு பில்லு போடுறா முதல்ல நீ நீ பில்லு போட்டு கடைக்கு நடத்து நீ பில்லு போடல கடை எடுத்துட்டு ஓடு கடை எடுத்துட்டு ஓடு உங்களுக்கு தெரியுமா இந்த கூட்டம் நடக்கிற இந்த ராஜ வீதியில வெள்ளிக்கிழமை ஒரு செய்தி என்ன செய்தி மூவாயிரம் கிலோ தங்க கட்டிங்க மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட்டுக்கு ஜிஎஸ்டியே போடாம வித்துருக்கான் ஜிஎஸ்டி போடல இதுல என்ன தெரியுமா கொடுமை மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட்டை ஜிஎஸ்டி இல்லாம வித்துருக்கான் அவன் எந்த கேப்பாரி பையன் ஒரு சாதாரண பிக் பாக்கெட்டுக்கு அவன் உங்க கையில சிக்கிட்டா அவன் இந்த ஊரு இந்த ஊராட்சி ஒன்றியம் இந்த பேர் இந்த அப்பா இவர் அம்மா இவர் இந்த தெருவுல வாழ்றாருன்னு சொல்ற அளவுக்கு ஊடகத்துக்கு தில் இருக்குல்ல ஒரு லட்சத்துக்கு நகை வாங்கினா மூவாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி நீ மூ மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட்டு ஜிஎஸ்டி இல்லாம வித்துருக்க ஐம்பத்தி ரெண்டு கோடி நட்டம் யாரு வித்த அப்படிங்கிறத இந்த ஊடகம் சொல்ல முடியல ஊடகம் சொல்ல முடியல உனக்கு விஜய் தெரியும் பாய்கின்ற புளிய இப்ப வரக்கூடிய காலகட்டங்களை நீ பாப்ப எப்படி பாப்ப நீ பில்ல போடு என்ன சொல்லுவா கம்பெனி சொல்றோம் தொழிலாளர்களை பார்க்க வேண்டாமா தொழிலாளர்களுடைய நிலத்தை பார்க்க வேண்டாமா அதைத்தான் ராஜா சொல்றேன் தமிழர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறியோ அதே இந்தி காரணம் கொடு தமிழர்களுக்கு நானூத்தம்பது இந்தி காரனுக்கு நானூத்தம்பது கொடு நீ ஏன் இரநூறுவா கொடுக்குறேன் ஏன் இரநூறுவா கொடுக்குறேன் ஒரே ஒரு ஒரே ஒரு எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான ஒரே சாவி ஆட்சி அதிகாரம் தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சி பிடிக்கும் கட்டாயம் பிடிக்கும் இல்லனா இல்லனா வேற வழியே இல்ல ராஜா அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே இந்த தொகுதியில என்னுடைய அன்பு தம்பி பேரறிவாளன் போட்டிடுறான் சின்ன பயன் நினைக்காதீங்க சீரி பாய்கின்ற புலி அவனுக்கு உங்களுடைய மதிப்பு மிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்